பாஸ், பாஸ், இங்க பாருங்க பாஸ். இந்த முட்டைக்குள்ளதான் எலும்பு கூடு அரசனை ஒளிச்சு வச்சிருக்காவ பாஸ்.
ஏலே, வாங்கடே, தூக்கிட்டு ஓடிடுவோம். ஏலே, சரியான காமெடி குடும்பமா இருக்க மாட்டேங்குதே, வா ஓடிடலாம்.
காலையிலே எழும்பி சமையல் கட்டுல போய் சமைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிர மாட்டுக்குப்பா. இது யாரு காலங்காத்தாலேயே போன் போடுறா? ஹலோ, யாருங்க? ஹலோ, ஹலோ, யாருங்க? நான் பத்திரகாளி பேசுறேனுங்க. எவன் அவன் போனை போட்டு பல்ல காட்டிட்டு இருக்கான்? ஹலோ, யாருல நீ போனை போட்டு சிரிச்சிட்டு இருக்கா? நானா?
ஏல டக்ளஸ், எலும்பு கூடுன்னு சொல்லுடே, பயந்துருவா.
Okay boss. டுன்டுனாண்டே, உனக்கு என்ன தெரியாம இருக்கலாம், ஆனா எலும்பு யாது எலும்பா? ஆ, புரிஞ்சிட்டு. என்ன, நீங்க அந்த கறிக்கடை கணேசன் தானே? எது கறிக்கடை கணேசனா? ஏய் டுண்டு நாட்டி, ஒழுங்கா நான் பேசுறத முழுசா கேளு. ஆ, என்ன போன வாரம் கொடுத்த கோழிக்கறி என்ன கழுவாமையா கொடுத்தியா? ஊடு முழுக்க கவிச்ச நாத்தம் அடிச்சிட்டு. என்ன, நான் ஒரு 12 மணிக்காட்ட கறி கடைக்கு வருவேன். அதுக்குள்ள 1 கிலோ கோழிக்கறியும் அரை கிலோ ஆட்டுக்கறியும் மறக்காம வெட்டி வச்சிருங்க. அப்புறம் வெட்டி வச்ச கறியெல்லாம் ஒரு கருப்பு கவர்ல போட்டு கட்டி வச்சிருங்க. ஏன்னா கண்ணு பற்ற போடக்கூடாதுல்ல. சரி சரி, வெட்டி வச்சிருங்க, நான் வாரேன். Hello, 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 hello.
என்னடே ஆச்சு?
பாஸ், அந்த டுண்டு நாட்டி நம்மள கறி வாங்கிட்டு வர சொல்றா பாஸ்.
ஏன்டா, வீட்டுக்குள்ள கொடைய பிடிச்சிட்டு மாசா வில்லன் மாதிரி போஸ் கொடுத்தா அவ என்னடானா கறி வாங்க சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காளா?
பாஸ், டென்ஷன் ஆகாதீங்க பாஸ், நில்லுங்க, நான் போன் போடுறேன்.
இங்க பாருடே கிரைண்டரு, சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்காத. நேரா முட்டையை திருடின விஷயத்த அவகிட்ட போட்டு உடைச்சிரு.
Yes boss. Hello டுண்டு நாட்டி, இங்க பாரு முட்டை எங்க? <laughs> ஏய், இது யாரு? முட்டை கடை முருகேசன் தானே? எது முட்டை கடை முருகேசனா? என்ன வர்றப்போ கோழி முட்டை, ஆட்டு முட்டை, சிட்டு முட்டை, மையா முட்டை, குயில் முட்டை, சேவல் முட்டை, கீரி முட்டை, கீரி முட்டை, மீன் முட்டை, புறா முட்டை, கொண்டாட்டி முட்டை, வாங்கல் முட்டை, கூட்டா முட்டை, கூழ முட்டை, கோழி முட்டை, கீரி முட்டை, பாம்பு முட்டை, அண்ணன் முட்டை, இறை முட்டை, நாய் முட்டை, எல்லா முட்டையும் எடுத்துட்டு வந்துருங்க, சரியா? இப்படி எல்லா முட்டையும் மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க, சரியா? ஏய், ஏய், ஹலோ, ஹலோ.
என்னடா, உன்னை முட்டை வாங்கிட்டு வர சொன்னாளா?
ஆமா பாஸ்.
ஏய், அந்த டுன்டுன் ஆண்டியா
காலையில இருந்து பான் போட்டுட்டு இருக்காவோ. சரி, சமையல் வேலைய ஆரம்பிப்போம். யார் இது?
அம்மா, நான் தாம்மா சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி வந்திருக்கேன், உள்ள வரலாமா?
ஆ தம்பி, நீங்களா? உள்ள வாங்க.
Robots, come on, get in.
Yes master. வாங்க தம்பி, வாங்க வாங்க.
ஏமா, அந்த விக்கி ரோபோ உருவாக்கின முட்டையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரோம், என்ன?
ஆ, தாராளமா போய் பாருங்க தம்பி, போங்க போங்க.
Robots, come on, let's go.
அச்சச்சோ! எம்மாடி, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
எம்மாடி,
அம்மா, என்னம்மா இங்க இருந்த முட்டைய காணோம். அதானே, நேத்து ராத்திரி கூட இங்க தானே இருந்துச்சு, அதுக்குள்ள எங்க போச்சு? ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, ஒருவேளை முட்டை பொரிஞ்சு அதுல இருந்து ரோபோட்டுக்கு இது வெளியில ஓடிட்டோ? இல்ல ஆண்டி, முட்டை பொரிஞ்சு ரோபோட்ஸ் வெளியே வந்ததுக்கான தடயமே இல்ல. என் கணிப்பு படி அந்த முட்டைய யாரோ திருடிட்டு போயிருப்பாங்க. என்ன ரோபோ கண்ணு சொல்றா? அந்த முட்டைய யாரு திருடி இருப்பா? ஹலோ
ஹலோ,
ஆ கண்டுபிடிச்சிட்டேன். என்ன நீங்க இட்லி கடை இளவரசன் தானே? அண்ணே, வர்றப்போ மல்லிப்பூ இட்லியும் மீன் குழம்பும்.
யாய் டுண்டு நாண்டி, நிறுத்து நிறுத்து. ஒரு மனுஷன் போன் போட்டானா யாருன்னு கேளு. அதை விட்டுட்டு இட்லி கடை இளவரசனா சாம்பார் கடை சீனிவாசனான்னு கேட்டுட்டு இருக்கா. நான் யாரு தெரியுமா?
யாரு தம்பி நீங்க?
நான் தான் கடத்தல் கட்டப்பா.
எம்மாடி, நீயா? ஏடா, நீ ஜெயில தானே இருந்தா, என்னடி வெளியில வந்தா?
டுண்டு நாண்டே, நான் நேத்தே வெளியில வந்துட்டேன். இங்க பாரு, நான் வெளியில வந்துட்டேன். ஆனா முட்டைக்குள்ள இருக்கிற எலும்பு கூட அரச வெளியே வந்தானா என்ன ஆகும்னு தெரியும்ல?
என்னது, முட்டைக்குள்ள எலும்பு கூட அரசனா? ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, அந்த திருட்டு பயலுகளுக்கு முட்டைக்குள்ள ரோபோ இருக்குன்னு தெரியல, எலும்பு கூடி இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கானுங்கோ.
ஹலோ, யாய் டுண்டு நாண்டே.
ஆ சொல்லுங்க குட்டப்பா. ச்சே, கட்டப்பா.
இங்க பாரு டுண்டு நாண்டே, அந்த எலும்பு கூட அரச மட்டும் வெளியே வந்தானா உங்க குடும்பத்தை என்ன செய்வான்னு தெரியும்ல?
ஆ தெரியும் தெரியும்.
இங்க பாரு, அந்த எலும்பு கூட அரசனை நாங்க திறந்து விடாம இருக்கணும்னா எங்களுக்கு 1 ரூபா அனுப்பி விட்டுரு.
பாஸ் பாஸ், அத தொட்டு டாட்டி மறுபடியும் 1 ரூபா காயிட கொடுத்துற போறா பாஸ், நல்லா தெளிவா சொல்லுங்க.
ஆமா ஆமா, போன வாட்டி மாதிரி 1 ரூபா காயினை தூக்கி நீட்டாத, எங்களுக்கு 1 லட்சம் வேணும்.
ஓஹோ, 1 லட்சம் வேணுமாங்கோ? ஆ சரிங்கண்ணே. பாஸ், ஏதோ பேப்பர்ல எழுதுற சத்தம் கேக்கு பாஸ்.
யாய் டுண்டு நாண்டி, 1 லட்சம் கேட்டான்னு 1 லட்சம்னு பேப்பர்ல எழுதி தரலான்னு பாக்குறியா?
அது
இங்க பாரு டுண்டு நாண்டி, பேப்பர்ல 1 லட்சம்னு எழுதுற காமெடி எல்லாம் டைனோசர் காலத்திலேயே அழிஞ்சு போயிருச்சு. இதே மாதிரி மொக்க காமெடி பண்ணி எங்களை ஏமாத்தலான்னு நினைச்சா பிறகு நாங்க தூக்கிட்டு வந்த முட்டையை உடைச்சு ஊருக்கே முட்டை பொரியல் சமைச்சு தந்துருவோம் பாத்துக்க.
ஐயா, கட்டப்பா தம்பி, அப்படி எல்லாம் செஞ்சிடாதீங்க ஐயா. நீங்க சொன்ன மாதிரியே நான் பணத்தை எடுத்துட்டே வாரேன்.
அந்த பயம் இருக்கட்டும். I will call you soon, be alert. எலும்பு கூட அரசன்னு பேர கேட்டதும் அந்த டுண்டு நாட்டை சும்மா நடுநடுங்கி போயிட்டா. எலும்பு கூட அரசரே பயப்படாதீங்க, உங்களை சீக்கிரம் நாங்க வெளியே எடுத்துருவோம்.
பாஸ், எலும்பு கூட அரசருக்கு தொண்டை கட்டிருச்சா? வாய்ஸ் கரகரங்குது.
முட்டைக்குள்ளேயே உட்கார்ந்து தியானம் செய்யறவள அதான் வாய்ஸ் கரகரன்னு கேட்கும். கவலைப்படாதீங்க எலும்பு கூட அரசே, நீங்க மட்டும் வெளியே வந்ததும் உங்களுக்காக சுட சுட ஆட்டுக்கால் பாயா செஞ்சு தரோம். அம்மா, இம்புட்டு பேரு நீங்க வீட்டுல இருந்தும் எப்படிமா அந்த முட்டைய உங்களுக்கே தெரியாம திருடிட்டு போனவ?
அதான் தம்பி எனக்கும் தெரியல. ஏய், என்னடி முழிச்சிட்டு இருக்க? ஒரு மனுஷி மாடு மாதிரி தொண்டை கத்த பேசிட்டு இருக்க, பேக்கலாண்டு மாதிரியா நின்னுட்டு இருக்கா? ஏய் மருமவள, காபி போட்டு கொண்டு வர சொன்னா அரை மணி நேரமா மரம் மாதிரி நின்னுட்டு இருக்கா. என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்கா? ஏதாச்சும் பேசு பேசு.
ஏம்மா, என்னம்மா உங்க மாமியா விளக்குமாறு கிட்ட பேசிட்டு இருக்காவ?
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, எங்க மாமியாருக்கு கண்ணு பீஸ் போயிருச்சுங்க ஐயா. கண்ணாடி மாட்டினாதான் கண்ணு தெரியும். கண்ணு தெரியாதனால அந்த விளக்குமாறு நானு நினைச்சு பேசிட்டு இருக்காவ. ஏய் போய் காபி போடுறியா இல்லையா? Bomb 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 bomb. Auto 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 auto. யாது ஆட்டோவா? டாடா மேடம், மீண்டும் சந்திப்போம், பை.
ஏம்மா இங்க என்னம்மா நடக்குது? ஏதோ ஆட்டோ ஆட்டோன்னு சத்தம் கேட்டுச்சு, யாருமா?
அச்சச்சோ, ஏரோப்ளேன்ல பிரேக் பிடிக்கல.
ஐயோ, என் மேல விழுந்துறாத, என் மேல விழுந்துறாத. நல்ல குடும்பம்.
கவலைப்படாதீங்க மேடம், ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரையும் ஆம்புலன்ஸ்ல ஏத்துங்க.
ஜொட்டிய
உங்க அம்மா தான் தூக்கத்துல நடக்கறான்னு பார்த்தா நீயுமா தூக்கத்துல நடக்கறா? பேசஞ்சர்ஸ், நாம ஜெயிச்சிட்டோம். என்னடி பேசஞ்சர் டாசஞ்சர், ரெண்டு பேரும் தூக்கத்துல நடக்கிறேன்னு வீட்டுக்கு வந்த திருடனை வழிகாட்டியா அனுப்பி வச்சிருக்கிய.
ஏம்மா கோவப்படாதியம்மா, கோவப்படாதிய. அந்த முட்டையில GPS tracking டிவைஸை செட் பண்ணியிருக்கேன். ரோபோட்ஸ், அந்த திருட்டு பயலுவ முட்டையை எங்க தூக்கிட்டு போயிருக்கான்னு ட்ராக் பண்ணுங்க.
Yes master. Scanning, scanning, scanning. One result found. Master, அந்த திருடங்க இருக்கிற லொகேஷனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்.
வெரி குட். போய் அந்த திருட்டு பயலுவலை பிடிச்சு அந்த முட்டையை எடுத்துட்டு வாங்க.
Okay master.
கவலைப்படாதியம்மா, என் ரோபோட்டுக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம்.
ஏய் லக்கி, என்ன எங்க அம்மா அடிச்சிட்டாவன்னு அழுவுறியா? அழாத, இதெல்லாம் சர்வ சாதாரணம்.
இல்ல மம்மி, பாட்டி அடிச்சதுக்கு அழுவல.
பிறகு எதுக்கு அழுவுறா?
இதோ அம்மா, நானும் எங்க அம்மாவும் டைம் மிஷின்ல ஒன்னாதான் போனோம். 2 வாரம் ஆயிட்டு, ஆனா இன்னும் எங்க அம்மைய கண்டுபிடிக்கவே முடியல.
ஏய் ஏய் லக்கி, அழாதடி, உங்க அம்மா இங்கதான் இருப்பாவ.
எங்க அம்மா கிடைப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு போயிருச்சு.
ஏய் அப்படிலாம் இல்ல, அழாத. சரி சரி வா, நாம தோட்டத்துல ஒரு வாக்கிங் போயிட்டு வருவோம். அழாத, வா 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 வா.
ஒருவேளை இந்த புள்ள உண்மையாதான் சொல்றாளா? இவ உண்மையை சொல்றானா பிறகு ஏன் என்னோட ரோபோட்ஸ்னால கண்டுபிடிக்க முடியல? ஒருவேளை சிக்னலே ட்ராக் பண்ண முடியாத இடத்துல இருக்காவளோ?
என்ன பேசிட்டிய? நாம இங்க இருந்து போலாமா? இங்க பாருமா, எங்க ரிசர்ச் கேம்ப் நாளை மறுநாள் தான் வருவாவ. அது வரைக்கும் பொறுமையா இரு.
அது வரைக்கும் என் புள்ள லக்கி பத்திரமா இருப்பாவளான்னு தெரியலையே.